வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. CSK vs GT finals match இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டோட final match csk vs gt நேற்றுக்கு நடக்க வேண்டியது மழை குறுக்கிட்டதுனால நேற்றுக்கு நடக்கல, இன்னைக்கு நடக்க போகுது. இந்த மேட்ச் சார்ந்து மக்களுக்கு இருக்க அபிமானம் இருக்குல்ல, அதிலும் ஸ்பெசிஃபிக்காக அந்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இருக்க அபிமானம் உச்சத்தில் இருக்குங்க. இந்த திருப்பதிலாம் போயிட்டோம்னாக்கா சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சாங்கன்னா அங்கே நம்ம கிடைக்கிற இடத்துல கீழே எதனா துணியை விரிச்சு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவோம், ஓய்வெடுப்போம். அந்த டைமும் கரெக்டாக முடிஞ்சு அதுக்கப்புறம் உள்ள கோயில் உள்ள போக முடியும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர லேட் ஆச்சுனாலோ இல்லைனா ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டாங்க அப்படின்னாலோ ரெஸ்ட் எடுப்பாங்க, அங்கே கொஞ்சம் சாஞ்சி படுத்தபடியே. இதே மாதிரி சினாரியோவை ஒரு கிரிக்கெட் மேட்ச் சார்ந்து ரசிகர்கள் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதாங்க? நேற்றுக்கு இது நடந்துச்சு. என்னாச்சு, நேற்றுக்கு இந்த ஃபைனல்ஸ் மேட்சை இன்னைக்குன்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்களே. நேற்றைக்கு யார் யாரெல்லாம் அந்த மேட்ச் பார்க்க டிக்கெட்ஸ் வாங்கியிருந்தாங்களோ அந்த டிக்கெட்ஸை ஃபிசிக்கலாக நீங்கள் டேமேஜ் ஆகாமல் பார்த்துங்க அப்படின்ட்டு அந்த ஸ்டேடியம் அத்தாரிட்டி சொல்லிட்டாங்க. ரசிகர்கள் அந்த டிக்கெட்டை கையிலேயே பிடிச்சிக்கிட்டு சொந்த ஊருக்கு திரும்பாம அகமதாபாத்லேயே பல பேர் தங்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக CSK ஃபேன்ஸ்லாம் பல பேர் இங்கிருந்து போயிருப்பாங்களே, அந்த ஜெர்சியை மாட்டிக்கிட்டு அவங்க அகமதாபாத்தில் கிடைக்கிற இடங்களை ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச் நடக்கும், கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு தான் போகணும், டிக்கெட்டை பத்திரமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற சினாரியோ அதிகாலை 3 மணிக்கு எடுக்கப்பட்ட சினாரியோங்க. அகமதாபாத் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே CSK ஜெர்சியை மாட்டிக்கிட்டு சில பேர் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜெர்சியை மாட்டிக்கிட்டு ஒரு சில முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்களே, அவங்க கிட்ட அந்த ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றோம் கேட்டிருக்காங்க, என்ன இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, சார் நாங்கள் வந்தது dhoniயை பார்க்கறதுக்காக தான், அவரோட கடைசி மேட்ச் இதுன்ற மாதிரிலாம் அடிபட்டு இருக்க பேச்சு, நாங்கள் இதுக்காகவே வெயிட் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணி வந்திருக்கோம், கண்டிப்பாக அவரை பார்த்துட்டு தான் சார் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த dhoniன்ற பிராண்ட் இருக்குல்ல, அவருக்கு மட்டும் தான் கிடைக்கும் போல இருக்கு, ஒரு ரசிகர் கூட்டம்.
Suryanagari से लोको पायलट कंटिन्यूटी करें। 12479 Suryanagari superfast के लोको पायलट कंटिन्यूटी करें।
நேற்றைக்கு மேட்ச் நடக்காதனால பெருத்த ஏமாற்றத்தோட ரசிகர்கள் அந்த ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போனாங்க பார்த்தீங்களா. இவங்க நிறைய பேர் தங்களோட அனுபவங்களை வீடியோவாக பதிவு பண்ணி சோஷியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நடிகர் சதீஷ் அவர்கள் இருக்காங்களே, இவர் வழக்கம் போல காமெடி பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலாக என்னன்னா ஸ்டேடியம்ல இருந்தபடியே ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்காரு. ஃபைனல்ஸ் அப்படின்றது ஃபைனலாக இப்படி தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மழை இருக்குல்ல, அதனால ஏற்பட்ட ஈரப்பதத்தை காமிச்சிருக்காருங்க.
இதான் சார் இன்னைக்கு ஃபைனல்ஸ்.
MSD ஒரு சகாப்தம், மாற்று கருத்து இல்லாத வார்த்தைகள். இந்த தெலுங்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் டீம் ஒன்று என்ன பண்ணிருக்கு, இந்த உலகத்திலேயே மிக நீளமான த்ரெட் ஆர்ட்டை MS Dhoni முகத்துல உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக அது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக தூக்கிட்டுலாம் வந்துட முடியாது. நம்ம வெறுங்க இல்லலாம் இந்த JCB, crane இது போல இயந்திரங்கள் இருக்குல்ல, அதோட உதவியால மட்டும் தான் இதை தூக்கவே முடியும். உலகத்திலேயே மிக பெருசு MS Dhoni இந்த டோர்னமெண்ட்லேருந்து மேபி ரிட்டையர் ஆகலாம் சொல்லப்பட்டு இருக்கு பார்த்தீங்களா. இன்னும் தலைவன் சொல்லலை, ஆனால் மற்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒருவேளை உண்மையாயிடுச்சுன்னா, ஸோ நம்ம இப்போவே இந்த நேரத்தில் தலைக்கு ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய கிரியேஷனை உருவாக்கியிருக்காங்க. கோலி களத்தில் இருக்கும்போது மட்டும் இல்லைங்க, அவர் களத்தில் இல்லைனா கூட ரசிகர்கள் அவரோட நெருக்கமாக இருப்பாங்கன்றது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. என்ன ஆயிடுச்சு, நேற்றுக்கு இந்த மேட்ச் நடக்க இருந்துச்சுல ஃபைனல்ஸ் அகமதாபாத் ஸ்டேடியம்ல, சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே வந்து ரசிகர்கள் கைகளில் பெருசாக குடைகளே கிடையாது. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி சுற்றி பார்த்துட்டு அங்கே விராட் கோலியோட பெரிய பேனர் ஒன்று இருந்துச்சுங்க. அதை எடுத்து அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே பிடிச்சி அதை கொடையா மாற்றி அப்படியே ஊர்வலமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மழையிலிருந்து எங்களை காத்த மகராசா அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலியோட பேரை சான் பண்ணிட்டே போனாங்க. இவ்வளோ கலைவரங்களுக்கு மத்தியில் அதே அகமதாபாத் ஸ்டேடியமில் இன்னொரு விஷயம் நடந்துச்சுங்க. ரொம்ப பெரிய சர்ச்சையாக இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸரை அங்கேருந்த ஒரு லேடி காட்டு காட்டுன்னு காமிச்சிருக்காங்க, போட்டு அடிச்சிருக்காங்க, தள்ளி விட்டுருக்காங்க. எல்லாமே வீடியோவில் பதிவாகி இருக்கு. எதுக்கு அடிச்சாங்க, ஏன் அடிச்சாங்க, இதை பத்திர முதற்கட்ட தகவலை இப்போ வெளியே வந்திருக்கிறது என்னன்னா, அந்த போலீஸ் அதிகாரி போதையில் இருந்தார் அப்படின்ட்டு ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு அதெல்லாம் இல்லைங்க, போதெல்லாம் இல்லைங்க, இந்த மாதிரி ஏதோ வார்த்தையில விட்டுருக்காங்க, அதனால பிரச்சனை ஆயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இல்லை மூன்றாவது தரப்பு சொல்றது, அவர் போதையில இருந்தது மட்டும் இல்லாமல் CSK பத்தி தப்பாலாம் பேசியிருக்காரு போல இருக்கு, அதனால கோவப்பட்டு அடிச்சிட்டாங்க. இது போல நிறைய தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்துல எது உண்மைன்றது இன்னும் 100% என்ன உண்மைன்றது அதிகாரப்பூர்வமா தெரிவிக்கப்படலை. ஆனா அந்த வீடியோ மட்டும் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
இந்த ஸ்டேடியத்துக்குள்ள அந்த லேடி அந்த போலீஸ் அடிச்சது ஒன்று, ஓகேவா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய மைதானம்னு இதை சொல்லிக்கிறீங்க, ஒரு ஸ்டேடியம்னு இதை பெருமையாக சொல்லிக்கிறீங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஸ்டேடியம் மழை இந்த அளவு பெஞ்சாலே இப்படிதான் இருக்கு நிலைமை, ஃபுல்லாக ஒழுவிட்டு இருக்கு. அங்கே இருக்க ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, டிக்கெட் காசு கொடுத்தா வாங்கிட்டு வராங்க, அது இதுன்னு சில பேர் அந்த வீடியோ எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த இருக்கிற ட்ரெண்டிங் போதாதுன்னு அதே ஸ்டேடியத்தில் அதே நாள் என்ன ஆயிருக்கு, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற முழக்கமும் அரங்கம் முழுக்கவே கேட்டிருக்கு. சரி, ஓகே, ஏதோ ஒரு ஃபைனல் மேட்ச்னு நம்ம கண்டென்ட்ல கை வச்சா அது அந்த சர்ச்சை இந்த சர்ச்சை எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு. திரும்ப கிரிக்கெட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். நம்ம ஐபிஎல் அப்படின்றது இந்திய தேசிய கிரிக்கெட் அணி இருக்குல்ல, இதுக்கான வீரர்களை தேர்வு பண்ற பிரதான ஹப்பா மாறிடுச்சு. அதுல மாற்று கருத்தே இல்லைங்க. எதை வச்சு சொல்றேன்னா, உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ் நடக்க போதில் இதற்கான இந்திய அணி வீரர்கள் பட்டியல் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஐபிஎல்ல நல்லா ஷைன் பண்றாங்களா பிளேயர்ஸ், அன்கேப்டு பிளேயர்ஸ் சொல்றேன், அவங்களுக்கும் இந்த ஸ்குவாட்ல வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதன்படி நம்ம இந்திய அணியில யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, Rohit Sharma captain, Shubman Gill, Cheteshwar Pujara, Virat Kohli, Ajinkya Rahane, KS Bharat wicket keeper, Ravichandran Ashwin, Ravindra Jadeja, Axar Patel, Shardul Thakur, Mohammed Shami, Mohammed Siraj, Umesh Yadav, Jaydev Unadkat and Ishan Kishan wicket keeper. Standby players எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 பேர், யசஸ்வி ஜெய்ஸ்வால், முகேஷ் குமார் அண்ட் சூரியகுமார் யாதவ். என்னப்பா எல்லாரும் இருக்காங்க, ருத்ராஜ் நல்லா தான் ஆடிக்கிட்டு இருக்காரு, உள்ள வேற போயிட்டு அப்படி ஆல்ரெடி அவருக்கே அந்த போட்டியில வாய்ப்பு வழங்கப்படலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெய்ஸ்வால் உள்ள வந்திருக்காருல, ருத்ராஜ் இல்லாததுனால தான் ஜெய்ஸ்வால் உள்ள வந்திருக்காரு. ஏன்னா அடுத்த மாசம் ருத்ராஜ் கல்யாணங்க, ஸோ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்திய ஸ்குவாடு மாதிரியே நம்ம ஆஸ்திரேலியா அணியில எந்தெந்த வீரர்களை இப்போ அறிவிக்கப்பட்டிருக்காங்க அந்த பட்டியலும் பார்த்தலாம். Pat Cummins captain, Scott Boland, Alex Carey wicket keeper, Cameron Green, Marcus Harris, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis wicket keeper, Usman Khawaja, Marnus Labuschagne, Nathan Lyon, Todd Murphy, Steve Smith vice captain, Mitchell Starc and David Warner. Standby players எடுத்துக்கிட்டீங்கன்னா Mitch Marsh and Matthew Renshaw. Cricket ரசிகர்களுக்கு இன்னொரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டி நடக்க போதில் அந்த டைம்ல தான் இந்த ODI world cup இருக்கு பாருங்க, இதோட ஷெட்யூலை ICC announce பண்ண போறாங்களாம். பெரிய செய்தி இது. ஆக்சுவலா ஒரே வருஷத்துல எவ்வளோ முக்கியமான கிரிக்கெட் போட்டிகள் பார்த்தீங்கன்னா, IPL, test championship, ODI world cup. ஐயோயோ, இந்த வருஷத்துல நம்ம எவ்வளோ வருஷம்னாலும் மறக்க மாட்டோங்க. ஸோ வேர்ல்டு கப் ஷெட்யூலில் நமக்கு என்ன சர்ப்ரைஸ், குறிப்பாக சென்னை களத்துக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். End of this content. Dhoni, Rayudu இந்த ரெண்டு பேருக்காக கண்டிப்பாக இந்த முறை கோப்பை CSK வசம் வந்தே ஆகணும்.
இந்த வாட்டி நம்ம டைட்டில் அடிச்சிட்டோம் அப்படின்னா இது பல ஆண்டுகள் நினைவா இருக்குங்க. நான் ரிட்டையர் ஆக போறேன்பா இந்த போட்டியோட அப்படின்னு dhoni இது வரைக்கும் சொல்லலை. பட் அம்பத்தி ராயுடு சொல்லிட்டாரு. இருந்தாலும் இந்த ரெண்டு பேருக்காக இந்த கப்பு நம்ம பக்கம் வந்துச்சுன்னா சூப்பர் மெமரியா இருக்கும். என்னோட தனிப்பட்ட ஆசை dhoni இந்த வாட்டி கப்பை தூக்கணும் அப்படின்றதா. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. ஏன்னா மழை இன்னைக்கும் தொடர்ந்து பெஞ்சு சூப்பர் ஓவரும் நடக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையில ஜிடிக்கு கப்பை கொடுத்துருவாங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம ஃபைனல்ஸ்குள்ள வந்தது வீணாகிடும். ஸோ அந்த ஒரு ஏக்கம் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ வருஷம்லாம் போகாது. அதுக்காக தான் சொல்றேன், மேட்ச் நடக்கணும், கப்பை நம்ம தூக்கணும்ட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.